में आप सबों का अभिनंदन और स्वागत करते हैं।
காலைதோறும் தேவனுடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது.
तो परमेश्वर के अनुग्रह प्रतिदिन नया है।
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்.
तो परमेश्वर के द्वारा चुने गए लोग बड़े भाग्यशाली हैं।
தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லும்போது தேவன் அவர்களை பல உன்னதமான அனுபவங்களை கொடுப்பதற்காக, பல உன்னதமான காரியங்களை அறிந்து கொள்வதற்காக, ஞானத்தை தேவன் தம்முடைய ஞானத்தை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக அவர்களை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார்.
यहाँ देखिए, चुने गए लोग, ये जो बात आती है, ये परमेश्वर जो है चुने गए लोगों को जो अपने ज्ञान को बांटने के लिए ही उन्हें चुना गया है।
இந்த தேவ ஞானத்தின் மீது தாகமும் பசியும் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ये ये, ये लोगों को जो है ज्ञान के प्रति भूख जो है अधिक से अधिक होगा।
தேவனால் நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்பது எதுல தெரியும், எதுல வெளிப்படும்?
परमेश्वर के द्वारा चुना चुने गए लोग हैं हम, ये किसमें आ, कहाँ पर हम देख सकते हैं कि उनको जो है ज्ञान के प्रति भूख होगी।
அவங்களுடைய மனதிலே ஞானத்தின் என ஞானத்தை அடைவதற்கான, ஞானத்திற்கு பின்பாக தங்கள் மனதை செலுத்துவதற்கு அவர்களுக்கு பயங்கர ஆசை இருக்கும். அவர்கள் அறிகிற அறிவை மேன்மையாக எப்பொழுதும் எண்ணுவார்கள்.
वे लोग जो है वो ज्ञान को प्राप्त करने के लिए उनके अंदर बड़ी आशा होगा, बड़ा इच्छुक होगा, वो ज्ञान को ही लगातार ढूंढते रहेंगे और उसी के पीछे दौड़ते रहेंगे।
ஏனென்றால் இந்த உலகத்திலே ஞானத்தை அடைவது, ஞானத்திற்கு பின்பாக மனதை செலுத்துவதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
क्योंकि संसार में जो है ज्ञान को प्राप्त करना और ज्ञान के पीछे समय को लगाना ये बहुत ही कठिन है।
இந்த மாயை, நம்மை சுத்தி இருக்கிற இந்த மாயைக்குள்ளாக நம்முடைய மனம் சிக்கி கொண்டு, நம்முடைய மனம் இந்த மாயைக்குள்ளேயே ஈர்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்மளால ஞானத்தை, ஞானம் என்ற ஒன்று இருக்குது, அதை அடையணும், அது அதை அதை அடைவதுதான் இந்த பிறப்பின் நோக்கம், இந்த சத்தியம் எல்லாம் அவங்களுக்கு அது புரியவே புரியாது, என்னன்னே விளங்காது.
क्योंकि हमारा जो हमारा जो समझ है इस इस माया के अंदर फंसा हुआ है, इसलिए इस माया के अंदर फंसे होने के कारण जो है हमें इस ज्ञान की बात समझ में नहीं आता है और इस ज्ञान के पीछे नहीं, इस माया के पीछे लोग ज्यादा दौड़ते रहते हैं।
ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில செல்வங்களை சேர்த்து பிள்ளைகளை பெற்று இனப்பெருக்கம் செஞ்சுட்டு செத்து போயிடணும்.
तो उनका समझ यही है कि हम इस संसार में जो है धन दौलत को इकट्ठा करना है और वस्तुओं को इकट्ठा करना है और बच्चा पैदा करना है, उसके बाद मर जाना है।
ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தேவன் நீதிமான்களுக்கென்று, அதான் chosen people, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கென்று தேவன் மெய் ஞானத்தை, ட்ரூ விஸ்டம், உண்மையான ஞானத்தை தேவன் வைத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது.
यहाँ देखिए, हमारा पवित्र शास्त्र कहता है कि जो सच्चे ज्ञान को ढूंढते हैं परमेश्वर उनके लिए ज्ञान को रख रखा है, ऐसा कहता है। जो धार्मिक लोग यानी कि जो चुने गए लोग हैं उनके लिए प्यार परमेश्वर जो है सच्चे ज्ञान को रख रखा है।
ம், நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், அவர் நீதிமானுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார்.
यहाँ देखिए, नीति वचन के पुस्तक दो का सत्ताईस लिखा है, वो धार्मिक लोगों के लिए ज्ञान को रखा है, रख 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 रखा है, तो वो उस उस ज्ञान को जो धार्मिक लोगों को देगा।
ம். சோ அப்ப உங்க மனதை நீங்கள் ஞானத்துக்கு பின்பாக செலுத்த வேண்டும்.
तो अपने मन को जो है आप लोग जो है ज्ञान की ओर अपने मन को लगाइए।
ம். அதுதான் பிறப்பின் நோக்கம் என்று நான் நேற்றைய தினத்தில் உங்களோடு நான் பேசினேன்.
तो यही जो है हमारे जन्म के उद्देश्य है। कल मैं इस विषय को लेकर कर आपसे बातें किया था।
ம். இன்னொரு ஒரு வசனத்தை கூட இந்த நாள்ல பார்க்க போறோம். எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம், எபேசியர் மூன்றாம் அதிகாரம்,
तो एफेसियों की लिखी एफेसियों की लिखा पुस्तक में जो है तीसरा अध्याय,
மூன்றாவது அதிகாரம் வாசிக்கிறேன் இருங்க உங்களுக்காக நானு.
तो आपके लिए मैं पढ़ता हूँ एफेसियों की लिखी पुस्तक तीसरा अध्याय।
மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனிங்க.
तो आयत मैं नौ से पढ़ता हूँ, आप थोड़ा ध्यान दें।
தேவன் தம்முடைய கர்த்தர் நம்முடைய கர்த்தராகிய ஏ கிறிஸ்து இயேசுவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானத்தின்படியே தேவன், அதாவது பிதாவாகிய தேவன், நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானம். அப்படின்னா தேவன் வந்து பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள, அதாவது இயேசு கிறிஸ்துவை கொண்டு ஒரு அனாதி தீர்மானம், முதல்ல இருந்தே ரொம்ப ஆதி முதலாவே உலக தோற்றத்துக்கு முன்னாடியே சர்வமும் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பாகவே அவர் என்ன வச்சிருந்தாராம்னா ஒரு தீர்மானத்தை இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வச்சிருந்தாராம். கிறிஸ்துவை கொண்டு செய்யணும், கிறிஸ்துவை கொண்டு நான் இந்த உலகத்துக்கு கொடுக்கணும்னு வச்சிருந்தாராம். சரிங்களா?
यहाँ देखिए, यहाँ देखिए हमारा पिता परमेश्वर जो है एक, एक अनंत जो ज्ञान को जो है रखा हुआ था, वो किसके द्वारा देना था? प्रभु यीशु के द्वारा इस ज्ञान को जो इस पृथ्वी पर देना है बोलकर वो अनंत समय से ही जो है उस ज्ञान को रखा हुआ था हमारा पिता परमेश्वर ने।
அவர் பாருங்க, தேவன் தம்முடைய கர்த்தராகிய ஏ கிறிஸ்து இயேசுவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானம். ஒரு தீர்மானம் இருந்தது, அது அனாதியா இருந்தது, ரொம்ப முன்னாடி இருந்தே இருக்குது, அனாதியிலிருந்து இருக்குது. அது என்ன தீர்மானம்?
यहाँ देखिए, यहाँ देखिए एक निर्णय पहले से लिया हुआ था, वो अनंत काल, अनंत से ही वो निर्णय को लिया हुआ था। वो निर्णय क्या था?
முப்பத்தாவது வசனம் கவனிங்க. இப்ப உன்னதங்களில் உள்ள, நல்லா கவனிக்கணும், உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய, யாருட? தேவனுடைய, பிதாவாகிய தேவனுடைய அனந்த ஞானமானது. எது? அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. என்னவா? உன்னதங்களில் இருக்கிற துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானம், அவருடைய அனந்த ஞானம் சபையின் மூலமாய் தெரிய வரும் பொருட்டாக. அப்ப நல்லா கவனிக்கணும், ஆண்டவர் சபைக்கென்று ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தது என்ன? உன்னதங்கள் ஆதிகாலங்கள்ல இருந்தே தேவன் தம்முடைய மனதுல வச்சிருந்த தீர்மானம் என்ன?
ताकि अब परमेश्वर में आदि से गुप्त था, ताकि अब कलीसिया के द्वारा परमेश्वर के भिन्न प्रकार का ज्ञान उन्हें प्रदान करे।
हाँ, विभिन्न प्रकार का ज्ञान कलीसिया के द्वारा प्रकट करे।
हम्म।
அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமா இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. அதாவது உன்னதங்கள்ல இருக்கிற துரைத்தனங்கள் அதிகாரங்களுக்கே சபையின் மூலமாதான் அந்த ஞானம் என்ன செய்யணுமா? வெளிப்படணுமா. அவங்களுக்கே இந்த ஞானம் தெரியாதான். எது யாருக்கு? ஏற்கனவே தேவதூதர்களுக்கும் வானத்துல இருக்கிற எல்லா துரைத்தனங்கள் அதிகாரங்களுக்கு, சாதாரணமானவங்களுக்கு இல்ல, உன்னதங்கள்ல இருக்கிற துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் நல்லா கவனிக்கணும், சபையின் மூலமாக தேவ ஞானம் வெளிப்பட வேண்டும். ஆ, கர்த்தருடைய ஞானம்னா இவ்வளவு பயங்கரமானதா அப்படின்னு சொல்லி சபையை கொண்டு, சபைக்கு சபையின் இடத்துல இருந்து கர்த்தர் அந்த ஞானத்தை வெளிப்படுத்தணும்னு வச்சிருக்காராம்.
जो ज्ञान जो उनको पता नहीं है, जो स्वर्गदूत है, प्रधान है, इन्हीं को पता नहीं है कि ये जो ज्ञान रखा गया था ये कलीसिया के द्वारा जो है प्रकट करना है। ये ज्ञान जो स्वर्ग में स्वर्गदूत और प्रधान है उन्हीं को नहीं पता है, परंतु कलीसिया के द्वारा इस ज्ञान को प्राप्त कर, अ, प्रकट करना था, प्रकाशित करना था।
சோ அந்த ஞானத்தை பெற்றுக் கொள்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள் தான் நீங்களும் நானும்.
तो उसी ज्ञान को प्राप्त करने के लिए ही जो है बुलाए गए हैं हमें और आपको।
ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம இந்த பூமியில நம்ம சபைனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, போய் போய் சண்டே சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு வந்துடணுங்க, எப்படியாவது அஹ், ஒரு காணிக்கையை போட்டு வந்துடணுங்க, ஐயோ ஞாயிற்றுக்கிழமை காலைல சர்ச்சுக்கு போகலைன்னா அவ்வளவுதாங்க, நமக்கு ஏதோ தீங்கு வந்துடும். இது இது நம்ம வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரண ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாருங்க. ஆனா தேவனுடைய திட்டம் உங்களையும் என்னையும் சபையையும் குறித்து இந்த பூமியில கர்த்தர் வச்சிருக்கிற திட்டம் ரொம்ப பெருசா, உன்னதங்களில் இருக்கிற துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் அவருடைய ஞானத்தை நம்ம மூலமா தான் காட்டணும்னு சொல்லி அவர் என்ன பண்ணிருக்காரான்னா திட்டம் பண்ணி வச்சிருந்தாராம் ஆதி காலத்துல இருந்து.
ध्यान देखिए, परमेश्वर का योजना बहुत ही बड़ा है। ध्यान देखिए, परमेश्वर की योजना बहुत बड़ा है। आ, परमेश्वर की योजना जो कलीसिया के द्वारा हमें जो है वो हमें प्रकाशित करना, ये परमेश्वर की योजना है। परंतु हम कैसे हैं देखिए, हम कैसे भी कलीसिया जाना है भाई, प्रार्थना अटेंड करना है भाई, वो दान देना है भाई, बस इतनी इतनी सी काम में जो हम सीमित रह गए हैं, परंतु परमेश्वर की योजना में हम नहीं गए हैं अभी तक।
சோ ஆனா ஆண்டவர் உங்களுக்கு அவருடைய அனந்த ஞானத்தை கொடுக்கணும்.
वो परंतु परमेश्वर आपको उसकी अनंत की अनंत ज्ञान को आपको देना है।
இந்த ஞானத்தை அவர் எப்படி கொடுக்கணும்னு நினைச்சாரா? எப்படி அதை உங்கள்ட்ட என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சாரா இந்த ஞானத்தை?
तो परमेश्वर इस ज्ञान को जो है आपके आपके पास और मेरे पास कैसे पहुंचाने के लिए उसकी योजना है।
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு. இத ஆண்டவர் அனாதியிலிருந்தே தீர்மானம் பண்ணியிருந்தாராம். இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் மூலமாக நான் இந்த ஞானத்தை பூரா நான் அவருக்கு கொடுப்பேன், அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களும் அதே ஞானத்தை அவர்கிட்ட இருந்து என்ன செய்வாங்க, பெறுவாங்க அப்படின்னு அவர் இந்த ஞானத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து இந்த பூமிக்கு அனுப்புனார்.
यहाँ देखिए, परंतु ये ज्ञान को जो है हमें कैसा देना है, परमेश्वर की योजना कैसा था, यीशु के द्वारा यीशु को लेकर यीशु में सारे ज्ञान को रख कर कर इस पृथ्वी पर इस पृथ्वी पर भेजा ताकि हम उसके द्वारा उस ज्ञान को हम प्राप्त कर सके।
ம்?
இந்த ஞானம் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நான் வந்துட்டேன் அப்படின்ன உடனே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? ஐயா பரலோகம் போறதுக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சுங்க, எப்படியாவது செத்தா எங்க போக போறோம், பரலோகம் போக போறோங்க, இதுதாங்க இயேசு கிறிஸ்துக்குள்ள எனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். எம்மா அது பெரிய விஷயம் இல்லம்மா, அதை விட பெரிய விஷயத்தை வச்சிருக்காருமா. உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானம், அவருடைய ஞானத்தை அவர் உங்களுக்கு தரணும்ன்றதுக்காக தான் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புனாரு.
यहाँ देखिए, आपके लिए परमेश्वर का ज्ञान जो प्रभु यीशु मसीह में जो है देने के लिए ही प्रभु यीशु मसीह को इस ज्ञान, यीशु मसीह की इस पृथ्वी पर भेजा।
So, இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த ஞானத்தை அடைவது அடைய அடையிற ஒரு குரூப்புக்கு பேர் தான் சபை.
तो यीशु मसीह के ज्ञान को जो प्राप्त करने प्राप्त करने वाले हैं उन्हीं का नाम है कलीसिया।
அதை அடையிறதுக்கு பதிலா சும்மா இங்க வேற எதையோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஜஸ்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலைல கூட்டிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடுறதுக்கு மட்டும்தான் நாங்க வந்துட்டு இருக்கிறோம், என்னமோ அது மட்டும்தான் வாழ்க்கையோட பெரிய சபையோட பெரிய லட்சியமேன்றது மாதிரி, சபைக்கு வரலன்னா அவ்வளவுதான்ற மாதிரி. அதுக்காக நீங்க சபைக்கு போற போறதை நான் இது சொல்லல, நல்லா கவனிங்க. நான் என்ன சொல்றேன்னா, இ- அதை விட, அதாவது நம்ம எதுக்கு போறோம்னா இந்த அனந்த ஞானத்தை பெறதுக்கு தான் போறோம். ஆனா அந்த அனந்த ஞானமே அங்க சொல்லி கொடுக்கப்படலைன்னா அப்ப எதுக்கு போய்கிட்டு?
जानते कि हम समझ बैठे हैं कि कलीसिया जाना ही हमारा सब सबसे बड़ा उद्देश्य है, हमारा मकसद है और कलीसिया जाना ही जाना है, ऐसे हम सोच बैठे हैं। यहाँ देख के कलीसिया इसलिए जाता है कि परमेश्वर ज्ञान को हम प्राप्त करने के लिए, परंतु कलीसिया में अगर परमेश्वर ज्ञान को अगर सिखाया नहीं जाता है तो कलीसिया जाना व्यर्थ है हमारे लिए।
உங்களுடைய அனந்த ஞானத்தை அவர் ஆதிகாலங்கள் முதல் கிறிஸ்து இயேசுக்குள்ள கொண்டிருந்த தீர்மானம் இது. இந்த தீர்மானத்தை நம்ம விட்டு விட்டு நம்ம எதையோ புடிச்சுக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு.
जानते कि परमेश्वर आदि से जो एक परमेश्वर यीशु आदि से यीशु मसीह में एक निर्णय ले रखा है, उस निर्णय को छोड़ कर कर हम और किसी बातों में घूमते फिरते रहते हैं। देखिए,
பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனுக்குள்ள தேவன் அந்த அனந்த ஞானத்தை, அவருடைய எல்லா ஞானத்தையும் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக, அவருடைய மடியில் இருந்த ஒரே பேரான குமாரனுக்குள்ளாக அவர் சர்வ ஞானத்தையும் கொடுத்து அவரையே உங்களுக்காக இந்த பூமியிலே தந்தருளி மனுஷ சாயலாக்குனது எதுக்குன்னா, அவரை ரெண்டாம் ஆதாமாக்குனது எதுக்குன்னா, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, அவருக்குள் என்னெல்லாம் இருக்கோ அதை எல்லாவற்றையும் நீங்களும் நானும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். சுதந்தரித்துக் கொள்ளுகிற பாக்கியசாலிகள் என்பதை நீங்களும் நானும் புரியணுங்கிறதுக்காக தான்.
यहाँ देखिए, प्रभु यीशु मसीह को जो है दूसरे आदम बनाकर इसलिए यहाँ पर भेजा और मनुष्य के रूप में इसलिए यहाँ पर भेजा क्योंकि यीशु मसीह में जो कुछ भी है वो हम प्राप्त कर रहे ताकि हम उसे ले सके। इसलिए इस पृथ्वी पर जो है यीशु मसीह को मनुष्य के रूप में, दूसरे आदम के रूप में पृथ्वी पर परमेश्वर ने भेजा।
முதலாவது ஆதாமினுடைய அறிவு, அதாவது மரணத்துக்கு ஏதுவான அந்த அறிவை, நன்மை தீமை அறியத்தக்க அறிவின் விருட்சத்தின் அறிவை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும்னா, இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ஞானத்தையும் நம்மளால என்ன செய்ய முடியும்? பெற முடியும்.
यहाँ देखिए, पहला आदाम जो भला बुरा की जो बुद्धि की वो जो बातें हैं, वो बुद्धि की बातें अगर हम प्राप्त कर सकते हैं तो दूसरे आदाम प्रभु यीशु मसीह के अंदर जो ज्ञान की बातें थी वो ज्ञान की बातों को भी हम प्राप्त कर सकते हैं।
எத்தனை பேருக்கு புரியுது?
तो बात कितने लोगों को समझ में आ रहा है?
புரியுதுங்களா?
समझ आ रहा है?
நான் என்ன சொல்றேன்?
तो मैं क्या बोल रहा हूँ?
உங்களை தேவன் தெரிந்து கொண்டது இந்த அனந்த ஞானத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான். நீங்க குமாரனுக்குள்ள வந்தது, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வந்தது வெறுமனையா பரலோகத்துக்கு போறதுக்கு மட்டும் கிடையாது. ஆமா, பரலோகம் இருக்குது, பரலோகத்துக்கு போக தான் போறோம், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா பரலோகம் போறதுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு தேவன் தம்முடைய அனந்த ஞானத்தை கொடுத்து, அதுவும் சபையின் மூலமாக இப்பொழுது தெரிய வரும் பொருட்டு. இத உடனே எடுத்துக்கொண்டு போய் ஆமா ஆமா இதெல்லாம் நடக்கும் எப்ப தெரியுமா, நம்ம செத்து பரலோகம் போன பிறகு அங்க நடக்கும். இல்ல இல்ல, இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. அந்த வசனத்தை நல்லா கவனிக்கணும். இப்பொழுது சபையின் மூலமாக இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக இந்த பூமியில இப்ப நீங்களும் நானும் அந்த ஞானத்துக்குள்ளாக வாழ்வதே தேவனுடைய சித்தம், திட்டம்.
यहाँ देखिए, हम जो कलीसिया इसलिए नहीं है, इसलिए केवल नहीं आते केवल कलीसिया स्वर्ग में जाने के लिए। स्वर्ग में जरूर जाएंगे, स्वर्ग जाना हमारा उद्देश्य भी है, मगर यहाँ पर बात यह है कि यीशु मसीह में जो ज्ञान की बातें दी गई है वो सारे ज्ञान को प्राप्त करने के लिए और इस वर्तमान में उस सारे ज्ञान को प्राप्त करने के लिए ही जो है हम कलीसिया में रहते हैं और कलीसिया जाते हैं।
இந்த பெரிய ஞானத்தை அடையிறத கிறிஸ்துவுக்குள்ள வந்த பிறகு நான் அவருக்குள்ள இருக்கிற அந்த ஞானத்துக்கு நான் சுதந்திரவாளி, அந்த அறிவுக்கு நான் சுதந்திரவாளி. அதை எல்லாவற்றையும் எனக்கு கொடுக்கிறதுக்காக தான் பிதா ஆதிகாலங்கள் முதல் கிறிஸ்து இயேசுக்குள்ள இதை எல்லாவற்றையும் தேவன் கொடுத்தது எதுக்குன்னா அதை அவர் எனக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான். இந்த ரகசியம் தெரியல அப்படின்னா நீங்க உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
यहाँ देखिए, हम हम जो मसीह के जीवन बिताते हैं, ये ये जो ये रहस्य बातें हमको पता चलना है, क्योंकि आदि से जो परमेश्वर म- मसीह यीशु में जो ज्ञान की बातें बातें को दी गई है, वो वो ज्ञान की बातें हमें देने के लिए प्रभु यीशु मसीह इस पृथ्वी पर आया है और इसे प्राप्त करना ही हमारे जीवन का सबसे बड़ा उद्देश्य है। अगर इन बातों को छोड़कर और किसी बातों पर अगर आपका मन लगा है तो आप कलीसिया जाना व्यर्थ है।
இந்த இந்த ஞானம், இந்த அறிவு என்ன ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான அறிவுனா, உன்னதங்கள்ல இருக்கிற துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்குமே இன்னும் இந்த ஞானம் என்ன செய்யலையா, தெரியலையா. அவங்க ஏற்கனவே எங்கதான் இருக்காங்க? பரலோகத்துலதான் இருக்காங்க. ஏன்னா அவங்க உன்னதங்கள்ல இருக்கிற துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த அனந்த ஞானம் இன்னும் தெரியலையா. அந்த அனந்த ஞானம் அவங்களுக்கே பூமியில இருக்கிற சபையை வச்சுதான் தெரிய வைக்க போறாராம். பூமியில இருக்கிற சபையை வச்சு ஆவி மண்டலத்துல இருக்கிற அவர்களுக்கு தெரிய வைப்பாராம்.
तो बात ये है, यहाँ देखिए, जो ये ये जो ज्ञान की जो बातें हैं, अभी जो स्वर्ग में जो अधिकारी है, जो प्रधान है, उन्हीं को ये ज्ञान की बातें पता नहीं है, परंतु ये पृथ्वी पर जो है यीशु मसीह के द्वारा ये ज्ञान की बातें को जो है यीशु मसीह के द्वारा इस पृथ्वी पर जब सबों को पता चलेगा, उसी समय उनको भी पता चलेगा।
அஹ் நீங்க என்னடா பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் சபையை திட்டிக்கிட்டே இருக்காரு, சர்ச்சை திட்டிக்கிட்டே இருக்காருன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நான் வந்து சபையை திட்டல.
तो
எனக்கு என்னன்னா, ஏ இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் பைபிள்ல இருக்கு, இதை விட்டுட்டு என்னத்த நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் எனக்கு வ- எனக்கு வேதனை, வேற ஒண்ணும் இல்ல. இந்த இந்த வசனங்கள்லாம் ஏன் சொல்லி கொடுக்கப்படல?
या,
அப்ப அந்த அனந்த ஞானம்னா அது என்ன? அதை தேடுற தே- தேடல்ல ஏன் யாருக்குமே வரமாட்டேங்குது? அதை ஏன் தேடி ஏன் பின்பற்ற மாட்றாங்க? அந்த ஞானத்தை அடையிறது எப்படின்னு ஏன் சொல்லி கொடுக்க மாட்றாங்க? இந்த மன வேதனையில தான் இதெல்லாம் சொல்றேன் உங்களுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
यहाँ यहाँ देखिए, आप लोग ये मत समझना कि पास्टर हमेशा जो है कलीसिया को डांटते रहता है, डांटते रहता है, डांटते रहता है। ये मैं नहीं डांटता हूँ, मेरा एक मे- मेरे अंदर एक दुख है, क्योंकि इतनी सारी जो ज्ञान की बातें जो है हमारे पवित्र शास्त्र में लिखा है, इन लोग क्यों इन वचनों को लेकर शिक्षा को नहीं देते हैं, एक साधारण सी शिक्षा क्यों देते हैं? ये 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 दर, ये ये दर्द मेरे अंदर है, उसी के कारण मैं ये सारे बात बता रहा हूँ।
ம், புரிந்து கொள்ளுங்க, உங்களையும் என்னையும் கொண்டு தேவன் சபையின் மூலமாக அவருடைய அனந்த ஞானத்தை தெரிய வரும் பொருட்டு உங்களையும் என்னையும் கொண்டுதான் அதை செய்ய போறாரு. தயவு செய்து உங்கள் மனதை மாற்றுங்கள். உங்களை உங்க நீங்க வேற மனுஷன்றதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க.
यहाँ देखिए, आपको और मुझे लेकर ही जो परमेश्वर की जो ज्ञान की बातें के द्वारा इस पूरे कलीसिया को बदलने वाला है। दया कर कर आप सोचिए, समझिए इन बातों को।
இயேசு கிறிஸ்துவை கொண்டு இதை எல்லாம் செய்யணும்னு நினைச்சிருக்காரு. இயேசுவை ஏத்துக்கிட்டேன், இயேசுவை ஏத்துக்கிட்டேன், இயேசுவை ஏத்துக்கிட்டேன், பரலோகம் போக போறேன், பரலோகம் போக போறேன், பரலோகம் போவோம், நானும் வருவேன், நீங்களும் போங்க, எல்லாரும் தான் போக போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பூமியில இருக்கிற காலத்தை தயவு செய்து அந்த அனந்த ஞானத்தை பெறுறதுக்கு உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க. அந்த அனந்த ஞானத்தை அடையிறதுக்கு உங்க வாழ்க்கையை சம அர்ப்பணிங்க. அதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
तो, तो यीशु मसीह के द्वारा ही सारे काम को करने वाला है। तो हम स्वर्ग जाएंगे, सच में स्वर्ग में जाएंगे, आप भी स्वर्ग में जाएंगे, हम भी स्वर्ग में जाएंगे, हम सब स्वर्ग में मिलेंगे। परंतु यीशु मसीह के द्वारा जो ज्ञान की बातें दिया गया है, उस ज्ञान की बातें पर अपने मन को लगाइए। आ, आप उस ज्ञान की बातों को सीखने के लिए आ, उसके पीछे दौड़िए और उसी के ऊपर अपने मन लगा कर रखिए। परमेश्वर आप सबों को आशीष देवे।
கர்த்தர் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Have a nice day. God bless you.
परमेश्वर आप सबों को आशीष देवे। आज।